தான் நீங்க திட்டுனாலும் என்ன சொன்னாலும் நான் இங்க சந்தோஷமா இருந்தேன். நம்ம கிளம்பியே ஆகணுமா? ம் ம்.
சக்தி, மீனாக்கு வீட்டுக்கு வர இஷ்டம் இல்லையா? நீ இங்கே இரு, நான் மட்டும் ஜாலியா கிளம்பிடுறேன்.
நான் என்ன ஹோட்டலையா சொன்னேன்? உங்க கூட இருந்ததை தான் சொன்னேன். வாங்க போவோம். எப்ப பாரு விட்டுட்டு ஓடுறதுலயே இருங்க.
ஆ, சக்தி, நாங்க அப்ப கிளம்புறோம். நீங்க பார்த்து பைக்ல பொறுமையா வாங்க.
சேரா, நானும் உன் கூடயே வரேன்.
மச்சான், அப்ப நானும் உங்க கூடயே வரேன்.
நீ எதுக்கு வர? பைக்கை யார் எடுத்துட்டு வருவா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மச்சான், நீங்க வண்டி எடுங்க, வாங்க போலாம்.
ஐயோ, நான் பைக்லயே வரேன், நீங்க கிளம்புங்க.
ம் சரி, பார்த்து ரெண்டு பேரும் பொறுமையா வாங்க.
அப்பா. அண்ணே, நான் போயிட்டு வரேன்.
ஆ
அத்தாச்சி பாய், நான் வரேன்.
ம், பாய்.
போயிட்டு வரேன்.
உட்காரு,
வரேன் சக்தி.
ம்,
பாத்து வாங்க மச்சான்.
சரிண்ணே,
ஆ
வரேன்.
ஆ
டாடா.
எனக்கு பிடிச்ச வண்டியில கூட போறதுக்கு எனக்கு உரிமை இல்லைல்ல?
இங்க பாரு, உனக்கு பிடிச்சது எதுவா இருந்தாலும் சரி, ஆனா அதுல நான் இருக்கணும், வேற ஒண்ணும் நான் கேட்கல.
இப்ப பிளாஸ்டர் எதுக்கு எடுத்த? சொல்லிட்டு செய்ய மாட்டியா? சரியான சாடிஸ்ட், சைக்கோ.
இதுல என்ன இருக்கு? சின்னதா எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். இப்ப எதுக்கு நீ பதட்டப்படுற?
இப்ப நீ எதுக்கு இத பண்ண சொல்லு?
ஹனிமூன் வந்து தலையில கட்டோட வீட்டுக்கு போனா ஊர்ல பாக்குறவங்களாம் என்னென்னமோ நினைப்பாங்கல்ல, அதுக்குதான்.
ச்சீ.
காயம் ஒன்னும் பெருசா தெரியல, சும்மா சின்னதா கீறல் மாதிரி இருக்கு. நேத்து தெரியாம தள்ளிட்டேன், உடனே போய் அப்படியா நீ விழுவ? கொஞ்சம் கூட உனக்கு வலுவே இல்ல சக்தி. ஆ, இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்ல ஹனிமூன்ல எதுவும் நடக்கலன்னு சொல்லாத, சரியா?
ஏய், இதையெல்லாம் யாராவது டிஸ்கஸ் பண்ணுவாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சொல்லிடாத, அவ்வளவுதான். நமக்குள்ள எதுனாலும் நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும்.
நமக்குள்ளவே எதுவும் இல்ல, இதுல வெளியே யார்கிட்ட நான் சொல்ல போறேன்?